எண்ணற்ற திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரி வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய தினம் பல்வேறு நலத்திட்ட பணிகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆர்.கே நகர் சட்டமன்ற தொகுதி என்பது இந்த 4 ஆண்டுகால ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக விளங்குகின்ற ஒரு சட்டமன்ற தொகுதி என்பது நம்முடைய ஆர்.கே நகர் சட்டமன்ற தொகுதி. ஏனென்றால் கடந்த 25 ஆண்டுகளாக பல ஆட்சிகள் மாறி மாறி பல சட்டமன்ற உறுப்பினர்களும் பல குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் 25 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் இருந்தார்கள். நம்முடைய கழகம் இந்த பகுதியிலே வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளிலே இந்த பகுதியிலே எந்த விதமான அடிப்படை பணிகளையும் செய்யாத ஒரு சூழ்நிலையில்தான் சென்ற சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லாம் கழகத்திற்கு வாக்களித்து கழகத்தை இந்த பகுதியிலே வெற்றி பெற செய்தீர்கள். அதன் மூலமாக இந்த 4 ஆண்டுகளிலே தமிழகத்திலே பல்வேறு நலத்திட்ட உதவிகள் என்றால், பல்வேறு முன்னேற்றங்கள் என்றால் நம்முடைய ஆர்.கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே இதுவரை கண்டிராத பல்வேறு பணிகளை இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் ஆற்றியிருக்கிறார்கள். இந்த பகுதியை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியிலே கூட எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் மறைந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாகவும் முதலமைச்சராகவும் இருந்தவர் கூட 2 முறை இந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கட்ட முடியாத அந்த மேம்பாலங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 3 மேம்பாலங்களை கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இன்றைய தினம் எழில்நகர் மேம்பாலம் முடிகின்ற சூழலிலே அடுத்த மாதம் அதை திறக்கவிருக்கின்றோம். தொடர்ந்து எழில்நகர் நேரு நகர் மேம்பாலத்தையும் கொருக்குப்பேட்டை மேம்பாலத்தையும் கட்ட இருக்கின்றோம். இந்த தினம் நமக்கெல்லாம் தண்ணி எங்க இருந்து வருதுன்னா நம்முடைய பட்டேல் நகர், நம்முடைய தண்டையார்பேட்டையில் இருக்கின்ற பட்டேல் நகரிலிருந்து நீர் விட்டு வருகிறது. 25 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே அன்று அமைச்சராக இருந்த அம்மையார் சற்குண பாண்டியன் அவர்களின் முயற்சியால் அந்த நீரூற்று நிலையம் வந்தது. அந்த நீரூற்று நிலையம் கூடி வரலன்னா இன்னைக்கு யாருக்குமே தண்ணி கிடையாது. ஆனா 25 வருடம் இன்றைக்கு எதிர்கட்சி அதிமுக இருந்தது. ஆனால் அன்று இருந்தது மக்கள் தொகை ஒரு 10,000 என்றால் இன்று 1 லட்சம். ஆனா இந்த தண்ணி பிரச்சனையை பத்தி யாரும் சிந்திக்காத சூழ்நிலையிலே நம்முடைய அரசு அமைந்த பின்புதான் நாம் எடுத்த முயற்சியின் காரணமாக இந்த தினம் அந்த பட்டேல் நகர் நீரூற்றத்துக்கு இணையாக 13 MLD கொள்ளளவு கொண்ட இன்னொரு நீர்நிலையத்தை இதே கொருக்குப்பேட்டை பகுதியிலே நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் 6 மாதத்திலே அந்த பணிகள் முடிகின்ற போது இன்னும் 20 வருடத்திற்கு இந்த பகுதியிலே தண்ணீர் பிரச்சனைக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் ஏற்படாத சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தவிருக்கின்றோம் என்ற செய்தி இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக அது கொருக்குப்பேட்டையாக இருந்தாலும், தண்டையார்பேட்டையாக இருந்தாலும், எழில் நகராக இருந்தாலும், நேதாஜி நகர் இருந்தாலும், ஜேஜே நகராக இருந்தாலும், இதே வஉசி நகர், காசிமேடு எங்கே இருந்தாலும் அனைவருக்கும் அடக்கஸ்தலம் என்பது காசிமேடு ஒரு இடம்தான். இன்றைய தினம் கொருக்குப்பேட்டையில் யாராவது மறிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் கடந்து காசிமேட்டுக்கு வருகின்ற சூழ்நிலை இருந்தது. இதனை மாற்றி இன்றைய தினம் எழில் நகர் பகுதியிலே 10 ஏக்கரிலே அந்த 3 சமூகத்திற்கும் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என்ற அந்த 3 சமூகத்திற்கான அந்த மயான பூமியை இன்று அமைத்து தருகின்ற பணியை இன்றைய தினம் துவக்கி இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, 50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தண்டையார்பேட்டை பேருந்து முனையம் நம்முடைய பகுதியில் தான் இருக்கிறது. இந்த தினம் நம்முடைய ஆட்சியில் தான் இன்று 30 கோடி ரூபாய் செலவிலே அந்த பேருந்து முனையம் புதிதாக மாற்றி அமைத்து மறு கட்டுமானம் செய்து இங்கிருந்து அனைத்து ஊர்களுக்கும் பேருந்துகள் செல்கின்ற வகையிலே அந்த பணி சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வஉசி நகர் பகுதியில் கூட 2000 குடியிருப்புகள் இருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்திலே மக்களிடையே கருத்து கேட்காமல் அவர்களுக்கு விருப்பத்துக்கு மாறாக இந்த பகுதியிலே ஒரே நேரத்தில் இந்த 2000 குடியிருப்புகளை இடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்தது. அன்னைக்கு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த கட்டிடங்கள்லாம் இடிப்பதற்கான அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் அவர்கள் பெற்று அந்த பணிகளை செய்ய இருந்தார்கள். ஆனால் மக்களின் கருத்துக்களை கேட்டு ஒரே நேரத்தில் அந்த 2000 குடியிருப்புகளை இடிக்கின்ற போது இவர்கள் எங்கு செல்வார்கள்? இவருடைய வாழ்வாதாரம் இந்த பகுதியை சுற்றி இருக்கிறது. இவருடைய பிள்ளைகள் இங்குதான் கல்வி பயில்கிறார்கள். இவருடைய அத்தனை விதமான காரியங்கள் இந்த பகுதியை சுற்றி இருப்பதை நாம் உணர்ந்த காரணத்தினால்தான் படிப்படியாக இந்த குடியிருப்புகளை அமைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து இந்த தினம் ஒரு பகுதிக்கு மட்டும் விரைவில் இந்த இடத்திலே அந்த குடியிருப்புகளை அமைக்கின்ற ஒரு பணியை மேற்கொள்ளவிருக்கின்றோம் என்கின்ற அந்த செய்தி இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இங்கு மாதா கோயில் பள்ளம் என்ற ஒரு பகுதியில் இருக்கிறது. அந்த பகுதி ஒரு தனியாருக்கு சொந்தமான பகுதி என்று சொல்வார்கள். ஆனால் பல ஆண்டு காலமாக அந்த பகுதியிலே மக்கள் வசித்து வருகிறார்கள். அதற்குரியவர்கள் யாருமே இதுவரை வரவில்லை. ஆனால் கடந்த ஆட்சி காலத்திலே அந்த இடத்தை கூட அபகரிப்பதற்கான பணிகள் எல்லாம் நடைபெற்றது. நாம் தான் முன்னின்று அந்த மக்களுக்கு பாதுகாப்பான அரணாக இருந்து அந்த முயற்சிகள் எல்லாம் முறியடித்து அந்த பகுதியிலே கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக மின்சார வசதி இல்லாமல் இருந்தார்கள். பக்கத்திலே மறைமுகமாக மின்சாரத்தை பெற்று அவர்கள் அந்த தங்களுடைய வாழ்க்கை நடத்தி வந்த சூழ்நிலையிலே இன்னைக்கு அனைவருக்கும் முறையான மின்சார விநியோகத்தை வழங்கி அங்கு டிரான்ஸ்பார்மர்கள் பில்லர்கள் அமைத்து அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை அமைத்து தந்திருக்கிறது நம்முடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமை பொங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மாத்திரமல்ல, கழிவுநீர் குழாய்கள் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதற்கான பூஜை மட்டும் போட்டோம். இன்னும் அந்த டெண்டர்கள் விடுகின்ற பணி இன்னும் ஒரு 10 நாட்களை முடிகின்ற பட்சத்திலே அந்த பகுதியிலே முழுவதுமாக கழிவுநீர் குழாய்கள் அமைத்து சாலைகள் அமைக்கின்ற பணிகளை செய்யவிருக்கின்றோம். அதே மாதிரி நம்முடைய ஏஐ கோயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 கோடி ரூபாயிலே ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வளாகம், கொருக்குப்பேட்டை சுண்ணாம்பு கால்வாய் பகுதியிலே ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வளாகம், நம்முடைய லட்சுமி கோயில் பகுதியில் அந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வண்ணம் அந்த ஸ்மார்ட் சிட்டி டி நகரில் இருக்கின்ற போன்ற அந்த சாலைகளை அமைக்கின்ற பணி, இப்படி சுத்தி சுத்தி எண்ணற்ற பணிகளை இந்த 4 ஆண்டுகளிலே ஆர்கே நகரில் நம்முடைய கழகமும் நம்முடைய தலைவரும் இளம் தலைவரும் ஆற்றியிருக்கிறார்கள். இதே பகுதியில் கூட இந்த வஉசி நகர் மார்க்கெட் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். இப்பொழுது நீங்க இந்த கூட்டம் முடிச்சுட்டு அந்த மார்க்கெட் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மார்க்கெட் ரொம்ப அதிநவீன வசதியோடு லேட்டஸ்டா எப்படி என்ன சிறப்பு அம்சங்களோடு அந்த மார்க்கெட்டை இன்று அமைத்திருக்கின்றோம். அடுத்த வாரம் அதை திறக்கின்றோம். இப்படி எண்ணற்ற பணிகளை நாம் நிற்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பணிகளை இந்த ஆர்கே நகரில் இன்றைய தினம் நாம் செய்திருக்கின்றோம். அத்தகைய ஒரு சிறப்புக்குரிய ஆட்சி தான் இன்றைய தினம் 4வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றது. இந்த 4 ஆண்டு கால ஆட்சிக்கு நம்முடைய ஆர்கே நகரே ஒரு மிகப்பெரிய சாட்சி, இதனுடைய வளர்ச்சியே ஒரு மிகப்பெரிய சாட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமை பொங்க சட்டமன்ற உறுப்பினராக நான் எடுத்துக்கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எண்ணற்ற சாதனை செய்த சமூக நீதி காவலராக விளங்குகின்ற நம்முடைய ஐயா தளபதியின் ஆட்சி தொடர வேண்டும். இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாருக்குமான அந்த தத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அளவிலே என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.